அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்பத்திரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி 24, ஆங்கிலம் ஜூன் 7ஆம் தேதி, சனிக்கிழமை, சுக்லபக்ஷம் துவாதசி திதி, சித்திரை நட்சத்திரம் காலை 9:45 மணி அளவு வரை, அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். வரியான் நாம யோகம், பவம் நாம கரணம். இன்றைக்கும் கூட ஏகாதசி விரதம் இருக்கின்றது. சனிக்கிழமையாகவும் சேர்ந்து வந்திருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் நேற்றைக்கு கோயிலுக்கு போக முடியாதவர்கள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். நேற்றைக்கே விரதம் இருந்துட்டாலும் கூட இன்றைய நாளில் பெருமாள் வழிபாடு செய்யலாம், அல்லது இன்றைய நாள்லையும் கூட இருக்கலாம். இது இன்றைக்கான ஏகாதசி விரத தகவல். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். இன்று மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கின்றது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வந்துவிட்டார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியனுடைய வீட்டில் இருக்கார். கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார். கேதுவோடு செவ்வாய் சேர்ந்து இருந்தாலும் கூட செவ்வாயும் கேதுவும் ஒன்று போல செயல்படக்கூடியவர்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதாவது குஜவத் கேது என்று சொல்கின்றது. சனியும் ராகுவும் ஒன்று போல செயல்படக்கூடிய ஒரு அம்சம். இதை நிறங்களில் இருந்து கூட பார்க்கலாம். செவ்வாய் சிகப்பு நிறம், கேதுவும் கூட செம்பாம்பு அப்படின்னு சொல்லுவோம், சிகப்பு நிறம், பல வர்ணங்கள் கொண்டவராக இருப்பார். ரெண்டு பேருக்குமே 7 வருஷம் 7 வருஷம்தான் தசை ஆண்டுகளாக இருக்கும். அதனால் அந்த செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கிறார்கள். மற்றொன்று, சேரக்கூடிய இடம் ராசிக்கு 5ஆம் இடமாக இருக்கின்றது. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அந்த சூரியனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு அம்சம். அந்த செவ்வாயோடு கேது சேர்ந்திருக்கின்றார். இருக்கும்போது சந்திரன் 7லேருந்து ராசியை பார்க்கிறார். ராசியில் 7ஆம் அதிபதி சுக்கிரன் இருக்கின்றார். சுகாதிபதி சந்திரன் கலத்திர பாவத்திலிருந்து, கலத்திர காரகன் சுக்கிரன் ராசியிலிருந்து பார்த்து கொள்கிறார்கள். சந்திரன் சுக்லபக்ஷ வளர்பிறை சந்திரனாக இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வில்லங்கம், பிரச்சனை, வழக்கு, வியாஜ்யங்கள் இதெல்லாம் இருந்தால் அதை சரி செய்யலாம். ரெண்டாவது, தனிப்பட்ட உங்களுடைய வீடு, நீங்கள் கட்டின வீடு, வாங்கின வீடு, இதை புதுப்பிக்கலாம்.
பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் திருமண தடை, பிள்ளைகளுக்கு புத்திர சந்தானம் கிடைப்பதில் தடை, இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. இதற்காக முதல்ல இதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை பார்க்கலாம். ஜாதகம் பார்த்து பிரச்சனை என்ன, தீர்வு என்ன, பரிகாரங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதற்கான செயல்களை செய்யும்போது குலதெய்வ வழிபாட்டை செய்து பிறகு செய்யலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் பலாபலன்களை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் மேற்சொன்ன செயல்களை செய்வதற்கு பிறருடைய உதவி தேவை அல்லது பொருள் தேவைன்னு சொன்னால் அது கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு முடிவை எடுக்கிறீர்கள் என்று சொன்னால் சுயமாக தனிப்பட்ட ஒரு விஷயம் உங்களை மட்டுமே பாதிக்கும் என்றால் பரவாயில்லை, அந்த முடிவில் பிறருடைய வாழ்க்கையும் இருக்கிறது என்று சொன்னால் கட்டாயம் அவர்களோடும் கலந்து பேசி பிறகுதான் முடிவை எடுக்கணும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு ஏற்படுகிறது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் பாவத்தில் இருக்கின்றார். சுக்கிரன் 12இல் இருந்தாலும் பலன் தருவார். முழுமையாக மறைந்து விடவோ கெட்டுவிடவோ மாட்டார். அந்த சுக்கிரனுடைய மற்றொரு வீடு துலாம், அதில் சந்திரன் இருக்கின்றார். இந்த சந்திரனும் சுக்கிரனும் 6, 12களிலே பார்த்து கொள்கிறார்கள். அதனால் கடன் தேவைன்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சிகளை செய்யலாம். மற்றும் 4ஆம் இடமான சுகஸ்தான அதிபதி சூரியன் ராசியில் இருக்கார். அந்த 4ஆம் இடத்துல செவ்வாய் கேது. அப்போது ஒரு செயலை தொடங்கிட்டீங்க, மேற்கொண்டு பணம் வந்தால் தான் அதை கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்புறம் அது சரியான ரிசல்ட்டை கொடுக்கும். அதற்காக இன்றைய நாள் கடன் முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். அது சுயதொழில் வியாபாரம், ரெண்டாவது வீடு கட்டுற பணி. இது சம்பந்தமாக காரியங்கள் தடைப்பட்டிருந்தால் தடை விலகி பிறருடைய பண உதவியின் மூலமாக அல்லது ஏதோ ஒரு தடை ஏற்பட்டிருந்தால் அந்த தடை நீங்குவதன் மூலமாக நற்பலன் ஏற்படவிருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாள் அனுகூலமான பலனை பெறலாம். ஒரு காரிய தடை இருக்கிறது என்று சொன்னால் அது பிறரால் ஏற்பட்டிருந்தால் நீங்கள் போய் அவங்கக்கிட்ட மனம் விட்டு பேசுனீங்க அப்படின்னு சொன்னால், உதவி கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த தடையானது விலகும். பெரும்பாலும் நிறைய பேருக்கு அந்த வீடு கட்டும்போது இந்த பிரச்சனை ஏற்படும். அந்த பக்கத்து மனைக்காரர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் ஏதோ ஒரு அப்ஜெக்ஷன் செய்வார்கள். அதனால் அந்த வேலை செய்ய முடியாமல் இருக்கும். இன்றைக்கு அந்த பிரச்சனை சரியாகும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். குறிப்பாக இன்றைக்கு இரத்த பந்தங்கள், உறவினர்கள், சகோதரர்கள் இவர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு பண வரவு வரும். உங்களுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய, நம்பிக்கை தரக்கூடிய நண்பர்களின் உதவி கிடைக்கும்.
மிதுனம். மிதுன ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு கல்வி சம்பந்தமான அனுகூலங்களை ஏற்படுத்த போகின்றது. கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். புதிய மொழிகளை கற்றுக்கொள்ளலாம். ஏதாவது சர்டிஃபிகேட் கோர்ஸ், டிப்ளமோ கோர்ஸ் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ஆரம்பிக்கலாம். அதுபோல் மேற்கொண்டு நீங்கள் படித்து அந்த ஒரு சான்றிதழ் வந்ததுனால உங்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு கொடுக்கப்படலாம். இப்படிப்பட்ட பலாபலன் இருக்கிறது. நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கு ஆசை இருக்கும், பலனையே எதிர்பாராத ஒரு ஆசை இருக்கும். இதை படித்து இதனால் எனக்கு ப்ரொமோஷன் வரும், இதை படித்து கற்றுக்கிட்டு இன்னும் பிஸ்னஸ் நல்லா பண்ணுவேன், இதெல்லாம் இல்லாமல் எனக்கு படிக்கணும்னு ஆசை, அதனால் படிக்கணும். அப்படிப்பட்டவர்கள் இந்த காலத்தில் நன்றாக படிப்பீர்கள், அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஒன்று, ஐந்தாம் பாவத்தில் சந்திரன் இருக்கிறது, சுக்கிரன் வீட்டில், கலைகளுக்கான சுக்கிரன் வீட்டில். மற்றொன்று ராசியில் குரு புதனுடைய சேர்க்கை இருக்கிறது. நல்ல குருவுடைய ஒரு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நற்பலனை பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல கூட இப்போ உங்களால் உற்சாகமாக பணியாற்ற முடியும். யாரோ ஒருவருக்கு ஒரு பிறந்த நாள்னு சொல்லி காலை நேரத்திலேயே அதை கொண்டாடி எல்லாம் சந்தோஷமாக இன்றைக்கி வேலை பார்ப்பீங்க. அப்படியாக இன்றைய நாள் அனுகூலமாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானமாக கவனமாக இருக்கணும். மிகப்பெரிய ஒரு செயல்னு சொல்லும்போது அதில் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலாபலன் இன்றைய நாளில் கிடைக்கப் போகின்றது. குறிப்பாக இன்றைய நாளில் உங்களுடைய உயர் அதிகாரி, முதலாளி, தந்தை, ஆசிரியர், உங்களுக்கு வழிகாட்டிய குரு உங்களை நினைத்து பெருமைப்படும்படியாக, மெச்சும்படியாக ஒரு பாராட்டானது உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. சில பேருக்கு கௌரவ பதவிகள் கொடுக்கப்படக்கூடிய அம்சமும் கூட இந்த நாளில் இருக்கின்றது. கடகம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் இன்னும் ஒரு படி ஏறணும், அடுத்த நிலைக்கு போகணும், நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளணும், இப்படியான எண்ணம் கொண்டிருந்தால் அதற்கான பலாபலனை பெறுவீர்கள். கடந்த காலத்தில் அஷ்டம சனி இருந்து அது முடிவுக்கு வந்திருக்கிறது. அதனால் நீங்கள் புது காரியங்களை செய்யறதுக்கு கொஞ்சம் பயந்து அல்லது இப்போ வேண்டான்னு சொல்லி எதிர்காலத்தில் பண்ணிக்கலான்னு பிளான் பண்ணி இருப்பீங்க. அந்த செயலெல்லாம் இப்போ நீங்கள் தொடங்கலாம். 12ஆம் பாவம் விரய பாவத்தில் குரு புதனுடைய சேர்க்கை இருக்கின்றது. சேர்த்து வைத்த பணத்தை கொண்டு நீங்கள் அதை முதலீடாக செய்து ஒரு பலனை அடைவது. இவ்வளவு நாளாக உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை கொண்டு அதனால் நீங்கள் பதவி உயர்வு, ஒரு சுயதொழில் தொடங்குறது, இப்படிப்பட்ட அம்சம் இருக்கிறது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டு அதனால் நல்லது நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தானாக நடக்கிறது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். பணிபுரியக்கூடிய இடத்துக்கு வேறு வேறு ஊருக்கு போறியா அப்படின்னு உங்களை கேட்குறாங்க, தாராளமாக சரி என்று நீங்கள் சொல்லலாம். அதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த முழுமையான நற்பலனை பெற முடியும். என்னால் அந்த 4ஆம் இடம் சுக்கிரன் வீட்டில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கான வாகன தேவை, உங்களுக்கான வீடு, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தேவைன்னா அது பூர்த்தியாகும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நற்பலன் ஏற்பட போகின்றது. இன்றைய நாளில் உங்களுக்கு தடையாக இருந்த விஷயங்கள் விலகப் போகின்றது. குடும்ப நபர் ஒருவர் உங்களுக்கு தடையாக இருந்தார். அலுவலகத்தில் நீங்கள் முன்னேறாமல் யாரோ ஒருவர் வேண்டுமென்றே உங்களுக்கு தடையாக முட்டுக்கட்டையாக இருந்தார் என்று சொன்னால் அவர்களெல்லாம் உங்களுக்கு வழிவிட்டு விலகி விடுவார்கள். நீங்கள் துணிந்து நல்ல காரியங்களை செய்து பலாபலனை இன்றைய நாளில் பெற முடியும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கு கடைபிடிக்கணும். எவரோடும் வாக்குவாதத்தை இன்றைய நாளில் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. கோபதாபங்கள் இருக்கும்போது அமைதியாக இருந்துவிட வேண்டும், அதை வெளிப்படுத்தக்கூடாது. சிம்மராசி என்பர்களே, இன்றைய நாளில் முயற்சி திருவினையாக்கப் போகின்றது. சூரியன் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். இதற்கு முன்னே புதனோடு சேர்ந்திருந்தார், இப்போது தனித்து இருக்கின்றார். 10ஆம் பாவத்தில் சூரியன் இருக்கார் என்று சொன்னால் நீங்கள் இந்த காலத்தில் மிக அதிகமாக உங்களுடைய செயல்களை செய்யணும். அதிகமாக வேலை பார்ப்பீங்க, அதிகமாக உழைப்பீங்க, புதிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு தரப்படும். நீங்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது உங்களுக்கு வேலை பளு இருப்பதாக தோன்றும். தனக்கு வேண்டிய முக்கியமான நபர்களுக்கெல்லாம் வேலையை குறைத்து உங்களுக்கு அதிக வேலையை சுமத்துகிறார் உங்களுடைய உயர் அதிகாரி என்பதாக நினைக்க தோன்றும். ஆனால் நீங்கள் திறமைசாலி, உங்களிடத்துல ஒரு வேலை கொடுத்தா அது நடந்துடும், அது ரொம்ப அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் செய்வீங்க என்பதை தெரிந்து கொண்டு தான் உங்களுக்கு அதிக வேலை தரப்படுகிறது. அதெல்லாம் செய்து முடிக்கிறதுனால அதெல்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்படியாக இன்றைக்கு மிக அதிக வேலை பளு இருக்கிறதே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோல் படிக்கிற இடத்துலையும் கூட இன்றைய நாளில் நீங்கள் மிக சிறப்பாக படிப்பீங்க. உங்களோடு சேர்ந்து இருந்தால் நல்லா படிக்கலாம்னு சொல்லி வேறு மாணவர்கள்லாம் உங்களோட நட்பு பாராட்டக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. மக நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு மகத்தான பலனை பெற முடியும். இன்றைய நாளில் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அம்சம் இருக்கிறது. கொடுத்த வாக்குன்னு சொன்னால் கடன் வாங்கிய நபர்களிடத்தில் கடனை திருப்பி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்தேன், இதுதான் நிறைய பேருக்கு வரும். அதுபோல் திருமண விஷயங்களில் நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்தீங்க, இந்த திருமணத்தை நம்ம இரு வீட்டாரும் சேர்ந்து செய்து கொள்ளலாம் சொல்லியிருந்தா அதை உங்களால் நிறைவேற்ற முடியும். பிள்ளைகளிடத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்து கொடுப்பதாக வாக்கு கொடுத்திருந்தா, உன்னை இந்த இதில் நான் படிக்க வைக்கிறேன், இந்த துறையில், இந்த கல்லூரியிலன்னு சொல்லியிருந்தா அதை நிறைவேற்ற முடியும். ஒரு சில பேருக்கு தீய பழக்கம் இருக்கும், அதை நான் விட்டுறேன்னு சொல்லி தன்னுடைய மனைவி இடத்துல வாக்கு கொடுத்திருப்பீங்க, அதை காப்பாற்ற முடியும். இந்த பலன்லாம் இன்றைய நாளில் அனுகூலமாக இருக்குது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம்.
கோபப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, சாந்தமாக சமயோசிதமாக நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் முக்கியமான நபர்களை பார்ப்பதற்கு, அவர்களிடத்தில் கோரிக்கை வைப்பதற்கு உகந்த அம்சம் இருக்கிறது. வீட்லேயும் கூட பெரியவர்களிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கலாம். திருமண விஷயங்கள் சம்பந்தமான ஒரு பேச்சை இன்றைய நாளில் தொடங்கலாம். அது நல்லபடியாக நிறைவேறும். கன்னிராசி என்பர்களே, இன்றைக்கு பிறருக்காக செலவு செய்கிறது, பிறருக்காக பரிந்து கொண்டு பேசுவது, உங்களுடைய சுயநலனை தியாகம் செய்வது, இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்கின்றார். இது ஒன்று. பத்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய கடமைகளை செய்ய வேண்டிய இடத்துல ராசிநாதன் புதன் குருவோடு சேர்ந்திருக்கார். குரு ஏழாம் இடத்திற்கு அதிபதி. அப்போது குடும்ப நபர்களுக்காக, திருமணமானவர்கள் வாழ்க்கை துணைக்காக, நண்பர்களுக்காக நீங்கள் இன்றைய நாளில் அவங்களுக்கு உதவி பண்ணுறது, அவங்களுக்கு பொருள் செலவு செய்கிறது, அவங்களுக்காக உங்களுடைய நேரத்தை நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஏதோ ஒன்றை செய்து கொடுப்பது, இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கிறது. அதுபோல் ஏற்கனவே இருக்கக்கூடிய கமிட்மெண்ட், ஏற்கனவே இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னு சொன்னால், உங்களுடைய சுயதொழில் வியாபார சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு முக்கியத்துவம் தரணும். அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம், புது வேலை ஆரம்பிக்கலாம், அதற்கான நாள் இந்த நாள் இல்லை. உங்களுடைய கமிட்மெண்ட் அதை கிளியர் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உயர்வான பலாபலன் ஏற்பட போகின்றது. நீங்கள் இன்றைய நாளில் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எல்லா அம்சமும் சேர்ந்து வந்துடும். இன்றைய நாளில் ஒரு வேலையை செய்து முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அது டீம் ஒர்க்குன்னா கூட நிறைய பேர் வந்து ஒத்துழைச்சு அது நல்லபடியாக நடந்து ஏறிடும். ஆரம்பம் செய்தால் போதுமானது. அதனுடைய முடிவு மிக சரியாக இருக்கும், சுலபமாக கூட இருக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அந்த மன உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடாது. வெளிநபர் பார்க்கும்போதே ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கீங்க, ஏன் சோகமாக இருக்கீங்க, ஏன் கவலையோடு இருக்கிறீங்க, ஏன் உற்சாகமே இல்லாமல் இருக்கீங்கன்னு உங்களை பார்த்து கேட்கக்கூடாது. எப்படிப்பட்ட ஒரு விஷயம் உள்ளே இருந்தாலும் கூட அதையெல்லாம் வெளி காண்பிக்காமல் வெளியில் பிரகாசமாக தேஜஸாக அந்த ஒரு நகையோடு புன்முறுவலோடு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலாபலன் ஏற்படும். குறிப்பாக இன்றைய நாளில் குழந்தைகளால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அந்த குழந்தைகளோடு சேர்ந்து இருக்கும்போது நம்ம கவலை எல்லாம் மறந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இன்றைய நாளில் இருக்கிறது. இந்த புத்திர பேர் தடையாகக்கூடிய தம்பதிகளுக்கு அதற்கான தீர்வானது தெரியக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. துலாம் துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் ராசியில் சந்திரன் வந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. அவர் வந்து ஜீவனாதிபதி. அப்போது முழுக்க முழுக்க வந்து கடமை, வேலை, கல்வி, படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயந்தான் உங்களுக்குள்ள இன்றைய நாளில் இருக்கும். உங்களுக்கான ஓய்வு நேரம் வந்து கிடைக்கிறதுக்கான அம்சம் குறைவு. ஆனால் வளர்பிறை சந்திரன் ராசியிலிருந்து சுக்கிரன் ராசிக்கு அதிபதி 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய எண்ணெல்லாம் அப்படி தான் போகும். இன்றைக்கி வந்து சீக்கிரமாக வந்து நம்ம வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் ஃப்ரெண்ட்ஸோடு போய் நம்ம இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட இன்றைக்கு மாலை வந்து நம்ம போயிட்டு இது போல் ஒரு மேட்ச் இருக்குது, அதை போய் பார்க்கணும், நாம் போய் விளையாடணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு சொன்னால் கடமை தான் அதிகமாக உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்ற ஒரு அம்சம் இருக்கிறது. ஜீவனாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கிறதுனால. மற்றொன்று, இந்த நாள் சந்திரன் வந்து செவ்வாய் மற்றும் ராகுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அப்போ செவ்வாய் அப்படின்னு சொல்லும்போது அவர் 11ஆம் பாவத்தில் கேதுவோடு சேர்ந்திருக்கார். ஒரு விஷயம் கிடைக்கும், அடைவது சுலபமாக இருக்காது. இன்றைக்கு நீங்கள் வேலையை ஆரம்பிக்கும் போது, படிக்க ஆரம்பிக்கும் போது அது சீக்கிரம் முடிஞ்சிற மாதிரி தெரியும். ஆனால் அது வந்து அப்படியே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகும். அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ராகுடைய சாரத்தில் சந்திரன் இருக்கும்போது ராகு 6ஆம் பாவத்தில் இருக்கார், மீன ராசியில் இருக்கின்றார். அப்போ நிறைய போட்டிகள் ஏற்பட்டு அதில் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் பொழுதுபோக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கான நாள் இல்லை, அதிகமான வேலை பளு இருக்கக்கூடிய நாள். ஆனால் அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் காலையில் 9:45 மணி அளவு வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. அதுவரை மிக தெளிவாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நாள் முழுக்க உங்களுடைய நட்சத்திரம் நடந்து கொண்டிருக்கின்றது, ஜென்ம நட்சத்திரம். அதனால் வந்து நீங்கள் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும், மனநலனுக்கு முக்கியத்துவம் தரணும். மனநலன்னு சொன்னால் என்னென்னா, ஒரு செயல் செய்யும்போது கவனம் அங்கே இருக்காது. வாகனத்தை இயக்கி செல்லக்கூடிய ஒருவர் கூட தான் திரும்ப வேண்டிய இடத்துல திரும்பாமல் கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்து தள்ளி வந்துட்டோமேன்னு சொல்லி யூடர்ன் போட்டு திரும்பி வருவார். அப்போ அந்த சாலையை பார்த்து தான் அவர் வாகனத்தை இயக்கி கொண்டு இருக்கார். பக்கத்தில் நிறைய வாகனங்கள்லாம் போகுது, 2 வீலரோ 4 வீலரோ. ஆனால் அந்த செயல் மட்டும் நடக்குமே தவிர சிந்தனை அங்கே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்றைய நாளில் நீங்கள் அடையக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இதை வந்து ஜென்ம நட்சத்திர ரீதியாக நம்ம சொல்கிறோம். அடுத்து விசாக நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் குருவுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த குரு 9ஆம் பாவத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். 10ஆம் பாவாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார். நல்ல பலனை அடைந்து பிறருக்கும் கூட உதவி செய்வீர்கள். ஏதோ ஒரு தர்மத்தை இன்றைய நாளில் நீங்கள் செய்ய போகிறீர்கள். அதனால் உங்களுக்கு மனசு வந்து திருப்தியாக போகிறது, லேசாக போகிறது. விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு பிரயாணங்கள் செய்வது, வெளியூர் போவது, இது பற்றி சிந்திக்கலாம். தந்தையுடைய ஆரோக்கியம் பற்றி அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை இருக்கக்கூடியவர்கள் அக்கறை எடுத்துக்கணும். அப்பாவுக்கு ஏதோ கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் கொஞ்சம் பர்மிஷன் போட்டுட்டோ அல்லது விடுப்பு எடுத்துட்டோ அவரை வந்து ஒரு நல்ல டாக்டர்கிட்ட ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உள்ளாக்கி கொண்டு வரலாம். இதை செய்யலாம். ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாமல் இருக்காருன்னு சொன்னால் அதற்கு அவரிடத்துல கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் சரியாக போயிடும், இதெல்லாம் சாப்பிட்டா போகிறோம்னு சொல்லி கொஞ்சம் நேரம் வந்து நீங்கள் பேச வேண்டியதாக இருக்கும். அப்பாவுக்கு பண பிரச்சனை, பிஸ்னஸில் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் உடன் இருந்து அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், நான் கூட இருக்கேன் அப்படின்னு தெரியப்படுத்தணும். அப்படியாக தந்தை மீது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அதே போல் குரு சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நடக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. குருன்னு சொல்லும்போது இந்த காலத்தில் எப்படி சொல்லலாம்னா, இன்றைய நாளில் வந்து திடீர்னு உங்களுக்கு ஒரு ஆர்டர் வருது, இதை தான் நீங்கள் செய்யணும், இதை மாற்றிக்கணும், உடனே நீங்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், அதை வந்து எதிர்க்கக்கூடாது. இப்படியான விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்கும். இதை செய்யும்போது இன்றைய நாள் வந்து நல்லா போகும், நல்ல பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு பெரியவர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பெரியவர்கள் உங்கள் மீது அன்பு கொள்வார்கள், உங்கள் மீது நம்பிக்கை கொள்வார்கள். அப்படியான ஒரு பலன் ஏற்படும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாள் முழுக்க உங்களுக்கு வந்துட்டு எந்த வேலையை செய்தாலும் மனம் அதிலே லயிக்கும். அந்த வேலை நன்றாக உங்களுக்கு தெரிய வரும், புலப்படும். அதனால் இன்றைக்கு வந்து நல்லா படிக்க முடியும். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு பிறருக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுத்தா கூட மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல ஆசிரியர்னு சொல்லுவாங்களோ, அப்படியாக பிறரை மிகச் சரியாக உங்களால் இன்றைய நாளில் வழி நடத்த முடியும். அப்படி நடத்தினா என்ன, முதல்ல நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். அப்போ தான் பிறருக்கு ஒன்றே சொல்ல முடியும். அந்த விஷயம் இன்றைக்கு நடக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாளில் புதிதாக எந்த ஒரு பிரச்சனையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பிறர் பிரச்சனையை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கக்கூடாது. இன்றைய நாளில் நீங்கள் முழு கவனத்தோடு உங்களுடைய பணியில் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. தேக ஆரோக்கியத்திற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தரணும். தனுசு தனுராசி அன்பர்களே, இந்த நாள் சாதிக்கக்கூடிய நாள் என்று சொல்லலாம். இந்த நாள் வந்து உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் தரப்போகிறது, முன்னேற்றம் தரப்போகிறது, பொருளை தரப்போகிறது. யாருக்கு எது தேவையோ அது கிடைக்கும். இந்த காலத்தில் அப்படி சொல்லும்போது நிறைய பேர் கேட்குறதே வந்து கல்யாண வயசில் வீட்டில் பொண்ணு இருக்குது, பையன் இருக்குது, அப்போ அவங்களுக்கு திருமணம் நடக்கணும். இதுதான் நிறைய பெற்றோருடைய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படி திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாளில் நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகமானது இருக்கின்றது. மனமான தம்பதிகளுக்கு புத்திர பேறு சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்தால் சரியாகக்கூடிய, தடை விலகக்கூடிய, தீர்வு தெரியக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதே போல் இன்றைய நாளில் குறிப்பிட்ட ஒரு இலக்கு இருந்து நான் வந்து இப்படிப்பட்ட ஒரு துறையில் தான் போவேன், ஒரு விளையாட்டு வீரராக தான் வருவேன், கலைத்துறையில் சிறந்து வழங்குவேன், அரசியலில் தான் நான் வருவேன், அப்படி யாரெல்லாம் வந்து எதை ரொம்ப உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறீர்களோ, விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு அதற்கான ஒரு வழி தெரியும், ஒரு வாய்ப்பானது கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. இப்படியாக நல்ல நாள் இந்த நாள். இந்த நாளை தனுராசி அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மூல நட்சத்திர அன்பர்களுக்கு முத்தான பலன் ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் நல்ல மன உறுதியோடு காணப்படுவீர்கள். தேக ஆரோக்கியமும் இருக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். உங்களை முழுமையாக தயார்படுத்தி கொள்ளணும். இன்றைய நாளில் நீங்கள் முதல்ல தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். ரெண்டாவது செய்யக்கூடிய செயலை பற்றி நன்றாக சிந்தித்து முழு கவனத்தோடு அதை நீங்கள் செய்யணும். சில நேரத்தில் வழக்கமாக செய்யக்கூடிய வேலையை கூட தவறாக செஞ்சிருவோம், அல்லது டக்குன்னு மறந்துடும் அதை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு குழப்பம்லாம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால இன்றைக்கு தெளிவாக இருக்க முற்படலாம். கொஞ்ச நேரம் தியானம் செய்கிறது நல்லது, அல்லது ஆஞ்சநேய சுவாமியை தியானித்து ஒரு காரியம் செய்கிறது நல்லது. சில பேர் இன்றைய நாளில் முடிஞ்சால் ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு அதன் பிறகு கூட முக்கியமான பணிகளை செய்யலாம். அது உங்களுக்கு பலன் தரும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் அரசு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அரசு அதிகாரிகள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். அதுபோல் பெரிய செல்வந்தர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவக்கூடிய ஒரு நிலை இருந்தால், உதவுகிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருந்தால் அதை அவர்களுக்கு நினைவுபடுத்தலாம். அவர்கள் உதவி செய்வார்கள். மகரம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் வேலையில் ஏதாவது பிரச்சனை இருந்து உங்களை வேலையை விட்டு எடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்யலாம். உங்கள் மீது தவறு இருந்தால் ஒத்துக்கொண்டு இதன் பிறகு அது நடக்காமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். தவறே இல்லைன்னு சொன்னால் அதை உங்களால் ப்ரூவ் பண்ண முடியும். இது வேலை சம்பந்தமான விஷயம். அதுபோல் சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது. காரணம் யாருன்னே கண்டுபிடிக்க முடியல. அதை இன்றைய நாளில் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். வீட்டில் கூட நீங்கள் முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டு அல்லது ஏதோ ஒரு முக்கிய பொருள் அது எங்கே இருக்குன்னு தெரியல, யாருடைய பொறுப்பில் அது இருந்தது, யார் அதை பத்திரமாக பாதுகாப்பாக எங்கே வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல, எல்லோருமே சேர்ந்து தேடிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் தேடி கண்டுபிடிக்க முடியும். அப்படியாக இன்றைய நாளில் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். தெரியாத மறந்து போன குழப்பமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தெளிவுபடும். எதனால் இந்த பலன் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது முதல்ல உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவத்தில் சூரியன் இருக்கின்றார். ரெண்டாவது ராசிக்கு 10ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கின்றார். இப்படி இருக்கும்போது மேற்சொன்ன பலன்கள் சுலபமாக நடந்தேறும், சுலபமாக பிரச்சனை தீரும். அதனால் யாருக்கெல்லாம் இது போன்ற ஒரு விஷயம் இன்றைக்கு நடக்கணுமோ அவர்கள் அதற்கான முயற்சியை செய்யலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். குறிப்பாக வாகன யோகத்தை பெறக்கூடிய அம்சம் இருக்கின்றது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலுக்கும் கோபப்படாமல் வேகப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். பிறருடைய தவறுகளை கூட நீங்கள் இன்றைய நாளில் மறந்துடணும், மன்னிக்கணும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. நீங்கள் தவறு செஞ்சால் கூட பிறர் அதை பெரிதுபடுத்த மாட்டாங்க, உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நல்லவர்களோடு சேர்ந்து இன்றைய நாளில் இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து கல்விக்கான நாள், கலைக்கான நாள், சுயதொழில் வியாபாரம் சொல்லக்கூடிய விஷயங்களில் நுணுக்கங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய நாள், கைத்தொழிலை கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கிறது. ஐந்தாம் பாவத்தில் குரு இருக்கார். அந்த குருவோடு புதன் போய் சேர்ந்திருக்கார். அவர் வந்து அந்த வீட்டிற்கு அதிபதி. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுத்திருக்கிறது, சுபர்களுடைய தொடர்பை பெற்றிருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு கல்வி, கலை, வித்தை, விளையாட்டுகளில் சிறந்து விளங்கலாம். சந்திரன் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கார். அந்த குரு வந்து சந்திரனை பார்த்து கொண்டு இருக்கின்றார். ராசியையும் குரு பார்க்கின்றார். அதனால் வித்தைகளை வளர்த்து கொள்வது, ஆரம்பிப்பது, இதற்கான அம்சம் இருக்கிறது. வித்தைகள்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபாரினுக்கு போகணும், அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரியாது. அதை பற்றி இப்போ தெரிந்து கொள்ள நீங்கள் முற்படலாம். அதுபோல் ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய விஷயம் இருக்கிறது, அதை பற்றிய அனுபவங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். புதுசாக நீங்கள் வந்து ஒன்றை படிக்கணும்னு சொன்னால் எங்கே போய் படிக்கலாம், யார் இடத்துல கற்றுக்கலாம், அதை இன்றைக்கு சிந்திக்கும் போது நல்ல குரு உங்களுக்கு கிடைப்பார். இந்த பலன்லாம் உங்களுக்கு ஏற்படவிருக்கின்றது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. நீங்கள் ஒன்றை செய்யும்போது உடன் இருக்கக்கூடியவர்கள் அதற்கு வந்து அப்ஜெக்ஷன் சொல்ல மாட்டாங்க. அவங்களும் தாராளமாக செய்யுன்னு சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. இதுலேயே நீங்கள் வந்து பாதி ஜெயிச்சிடலாம். ஒன்றை செய்ய ஆரம்பிக்கும் போது உடன் இருக்கக்கூடியவர்கள் அது சரியாக வருமா, இன்னொரு டைம் யோசிச்சுக்க ஏன், அப்புறம் அதில் நடக்கலைன்னா என்ன பண்ணுறது, டைம் வேஸ்ட்டு, மணி வேஸ்ட் அப்படிலாம் சொன்னாங்கனாலே நமக்கு அந்த பாதி கான்ஃபிடென்ட் போயிடும், குழப்பம் வந்துடும். ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு பிறருடைய உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு அம்சமானது கிடைக்கின்றது. சதய நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். இன்றைய நாளில் உங்களுடைய லெவல் என்னவோ, தகுதி என்னவோ, அதற்கான செயல்களை மட்டும்தான் நீங்கள் சிந்திக்கணும். பெரிய அளவிற்கு உயரணும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னும் போது அதற்கு ஒரு நாள் இருக்கும். இந்த நாளில் தகுதிக்குண்டான செயல்களை செய்யணும். கடன் வாங்குறீங்கன்னா உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு தான் நீங்கள் வாங்கணும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் வாங்கக்கூடாது. உதாரணமாக பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை இன்றைய நாளில் பெற முடியும். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்காலர்ஷிப்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பெற முடியும். அதுபோல் பணி நீட்டிப்பு, வேலை காலம் வந்து முடிய போகிறது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ காலம் வந்து உங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் வந்து நீங்கள் சைன் பண்ணியிருக்கீங்களோ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொன்னால் இந்த விஷயம் நடக்கும். இதற்காகலாம் நீங்கள் முயற்சிக்கலாம். இப்படியான பலன் வந்து சுலபமாக கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, இன்றைக்கு எட்டாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக இருக்கின்றது. சந்திரன் யாருன்னு கேட்டால் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பிள்ளைகள் பற்றி சொல்லக்கூடியது, பூர்வீக சொத்துக்கள் பற்றி சொல்லக்கூடியது, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பற்றி சொல்லக்கூடியது, இதெல்லாம் அந்த சந்திரனுடைய அம்சம். அவர் போய் எட்டாம் இடத்துல இருக்கார். மேற்சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். செவ்வாய் மற்றும் ராகுடைய சாரத்தில் அவர் இருக்கார். அப்போ செவ்வாயுடைய சாரத்தில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் கோபம், வேகம் போன்ற விஷயங்களை தவிர்க்கணும். ராகுடைய சாரத்தில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அதிக ஆசை சில பேருக்கு ஏற்படும். பேராசை அப்படின்னு சொல்லுவோம், இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறது ஆசைப்படுறதுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் தவிர்க்கணும். அந்த ராகுவும் 12ல் இருக்கார். அப்போ எந்த ஒரு முகாந்திரமுமே இல்லாமல் நான் வெளிநாடு போவேன் அப்படின்னு சொல்லும்போது பிளைண்டாக ஒரு விஷயத்தை முடிவு பண்ணக்கூடாது.
அந்த இடத்துல ஒருத்தர் இருக்கார், அவர் உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கார். அல்லது என்னுடைய ஆஃபீஸ் வந்து அங்கே ஒரு பிரான்ச் இருக்குது, அங்கே தான் ஹெட் ஆஃபீஸே இருக்குது, அங்கே நான் போகிறேன். இப்படி ஏதாவது ஒரு தொடர்பு இருந்தால் நீங்கள் முயற்சிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் இந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட நீங்கள் வந்து வழக்கமான பணிகளை நல்ல முழு மனதோடு செய்யும்போது தடைகளை தவிர்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், இன்று காலை 9:45 மணி அளவு வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறுகிறீர்கள். அதனால் காலை நேரத்தில் கொஞ்சம் உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள், இன்று காலை 9:45 மணி அளவிலிருந்து நாள் முழுக்க சந்திராஷ்டம தாக்கத்தை முழுமையாக பெறுகிறீர்கள். குழப்பத்திற்கு உட்படக்கூடாது, பிறருடைய சொல்லுக்கு ஆளாகக்கூடாது. அப்படியாக இன்றைய நாளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதற்கென்ன தீர்வு, அதற்கென்ன வழிபாடுன்னு பார்க்கும்போது இன்றைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறது, துவாதசி திதியாக இருக்கிறது. பெருமாள் கோவில் போயிட்டு தாயார் சந்நிதியில் மனமுருக நின்று அந்த தாயாரை வந்து முழுமையாக வேண்டி வழிபட்டு நாளை தொடங்குவது நல்லது. இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம், நாளைக்கு பிரதோஷம். இந்த பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமையில் வருது. இதில் ஒரு விசேஷம் இருக்கிறது. அது என்ன, அதற்கான பலன் என்ன என்பதை நாளைய நாளில் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.